தென்னிந்தியா முழுவதும் பல்வேறு உட்பிரிவுகளால்.
அப்பொழுதுதான் அந்த சமூகம் விடியல் பெறும் என்பதற்கு இன்றைக்கு ஏறத்தாழ விண்ணை தொடுகிற வளர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். எனவே அதையெல்லாம் சிந்தித்துதான் இந்த சமூகம் தனக்கென்று ஒரு பிரதிநிதியை அடையாளம் காட்டுவதற்கும் இந்த சமூகத்திற்கென்று தனித்துவத்தை கையில் எடுக்கிற எந்த பிரதிநிதியை ஆதரிப்பதற்கும் எப்பொழுது நாம் துணிகிறோமோ அப்பொழுதுதான் இந்த சமூகம் நேர்த்தியான, மற்றவர்கள் நம்மை பார்த்து பொறாமைப்படுகிற, ஏதோ நம்ம உழைத்து இந்த குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற சுயமானிகளாக இருக்கிறோமே, அந்த சுயமானித்து சுயமானத்துவம் அரங்கேறும் என்பதை சொல்வதாகத்தான் இந்த இடத்தில் நான் குறிப்பிட விரும்புகிறேன். எனவே நான் உரை நிகழ்த்த வருகிற பொழுது பல உதாரணங்களையும் ஐயா அவர்கள் நமக்கு செய்ய செய்திருக்கக்கூடிய எட்டாண்டு கால அனுபவம், ஓரிரு நாட்கள் ஏதோ ஒரு மாத கால அனுபவம் அல்ல, எட்டாண்டு காலமாக மாற்றுத்திறனாளியுடைய பிள்ளைகளை இந்த கல்வி உதவித்தொகை பெறுவதற்கு என்னை ஒரு சர்வராக பயன்படுத்தி இருக்கிறார். நான் அப்படித்தான், நான் எப்பொழுதும் தலைவர் என்று சொல்லிக் கொள்வது அல்ல. என் சமூக உடன்பிறப்புகளோடு தோளோடு தோள் நின்று அவர்களின் துன்ப நிலைகளை தீர்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆவலை தவிர, யாரோ ஒருவர் பாராட்டுகிறார்கள் என்பதற்காக நான் ஒரு தலைவன் என்று எங்கேயும் நிமிர்ந்து நிற்பவன் கிடையாது என்பது என்னோடு நெருங்கி பழகிருக்கக்கூடிய வியாபாரிகளாக இருக்கட்டும், அரசினால் ஊழியர்களாக இருக்கட்டும், எல்லோருக்கும் தெரியும். எனவே இடம் தருகிறேன் என்று சொல்லுகிற பொழுது இந்த இடம் பின் அதிர்ந்திருக்க வேண்டாமா? அப்படிப்பட்ட கரவொலியை நாம் எழுப்ப எழுப்புவதற்கு எப்பொழுது சோர்ந்து போயிருக்கிறோம்? ஏன் நாம் பழைய கரவொலிகளை காண கேட்க முடியவில்லை என்பதைத்தான் எல்லோரும் பெற்றோர்களாகிவிட்டோம், இளைஞர் என்ற நிலையை கடந்து விட்டோம் என்று உங்கள் வயது முதிர்ச்சியை காட்டுகிறீர்களோ என்கின்ற எண்ணம் தான் எனக்கு தோன்றுகிறது. இளைஞர்களாக இருந்தால் கரவொலி விண்ணை பிளக்கட்டும்.
தற்போது மாற்றுத்திறனாளிகளின் தாயகத்திற்கான நிலம் வழங்கப்படுகிறது. வாக்ஸ் குழுமத்தின் சார்பாக மாற்றுத்திறனாளிகளுக்கான தாயகம் வழங்கப்படுகிறது.
இழைக்கப்படாத அதிசயத்தை வாக்ஸ் ஃபவுண்டேஷன் நிறைவேற்றி தந்துள்ளீர்கள். எங்கள் ஆயுள் முழுதும், இந்த உழைப்பாளியாக இருக்கிற சுயமானிகளின் ஆயுள் முழுதும், நாளை வரக்கூடாத தலைமுறை, பார்வையற்ற தலைமுறை முழுதும் உங்கள் உங்கள் தலைமுறையை காப்பதற்கான எங்கள் ஆத்மார்த்தமான எப்பொழுதும் நன்றி கடன் பட்டவர்களாக இருப்போம்.
என்று உறுதி எடுக்கிறோம், உறுதி எடுக்கிறோம். நன்றி.
பி இருபத்தி ஒன்று எம் வைஷ்ணவி. மோகன்ராஜ்.
G Sriram.
தங்கச்சி மேடைக்கு வரவும்.
Gautham Guru. Sadhana tea போயிட்டாங்களா? சாதனா டீ மேல வந்துட்டாங்களா? ஐம்பத்தெட்டு சாதனா வாங்கிட்டாங்களாங்க.
காவல்துறை நண்பர்கள் கொஞ்சம் விஐபி பாயிண்ட்ல.
உள்ள தள்ளுங்க, உள்ள தள்ளுங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்று ஏழாம் தேதி ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இது ஒவ்வொரு ஆண்டும் எங்களது தந்தையின் நினைவாக இந்த தினத்தை நாங்கள் நிறுவனர் தினமாக எங்களது குழுமத்தின் வாக்ஸ் குரூப்பின் ஃபவுண்டர்ஸ் டேயாக கொண்டாடி கொண்டு வருகிறோம். இந்த கொண்டாட்டத்தின் போது ஏழை எளிய மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவியும், முக்கியமாக கைவிடப்பட்ட கைம்பெண்களின் குழந்தைகளுக்கும், அரசு பள்ளியில் படிக்கும் குழந்தைகளுக்கும், பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளின் குழந்தைகளுக்கும், ஊடகவியலாளர் குழந்தைகளுக்கும் மற்றும் மதிப்பெண்கள் கூட பெற்ற மாணவ மாணவிகளுக்கும், அரசு பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கும், முதல் முறை பட்டதாரியான மாணவ மாணவிகளுக்கும் ரூபாய் ரெண்டாயிரம், ஐயாயிரம், பத்தாயிரம், இருபதாயிரம் என்று வகைப்படுத்தி வருடா வருடம் ஆயிரம் பேருக்கு மேல் கல்வி உதவி வழங்கப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டும் அதே போல இன்று இங்கு ஐநூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு கல்வி உதவி வழங்கப்பட்டு வருகிறது. மீதி ஐநூறு அவர்கள் வெளியூரில் இருக்கும் காரணத்தினால் அவர்களுக்கு காசோலையாக அவர்களுக்கு அனுப்பப்படும். இது பெரும் முயற்சி. இந்த முயற்சிக்கு துணையாக நிற்கும் ஊடகவியலாளர் உங்கள் அனைவருக்கும், மாற்றுத்திறனாளிகளின் தலைவர் அவர்களுக்கும், இதே போல எங்களுக்கு யாருக்கு இது போய் சேர வேண்டுமோ அவர்களுக்கு இனம் கண்டு அவளை அவர்களை எங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கும் அனைவருக்கும் இந்த வேளையிலே நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதே போல ஒவ்வொரு ஆண்டும் செய்ய வேண்டும் என்று நாங்கள் செய்து கொண்டு வருகிறோம். அதே போல வரும் ஆண்டுகளில் இது ரொம்ப சிறிய தொகையாக இருப்பதாக கருதுகிறோம். அதனால் எங்களைப் போலவே பல நிறுவனங்களிலிருந்தும் பல தொண்டு நிறுவனங்களிலிருந்தும் அறக்கட்டளைகளிலிருந்தும் ஒரு சேர இணைத்து அவர்களிடமிருந்து மொத்தமாக பெற்று ஒரு கணிசமான தொகையை மாணவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று எண்ணியுள்ளோம். இது ஒரு நாற்பதாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் ஒரு மாணவ மாணவிகளுக்கு கொடுத்தால் அது வந்து அவர்களுக்கு உதவியாக இருக்கும். அவர்கள் பெற்றோர்களுக்கும் அவர்களுக்கும் உதவியாக இருக்கும். அவர்கள் மேலும் மேலும் வளர, அவர்கள் வாழ்வில் வெற்றி பெற பெரும் துணையாக இருக்கும் என்று கருதுகிறோம். அதனை முதற்கொண்டு அதை முதலாக கொண்டு செயல்பட திட்டமிட்டுள்ளோம். அதனால் அடுத்த வருடம் இதே நாளில் நல்ல ஒரு செய்தியை உங்களுக்கு அளிப்பேன். அதே போல இதே நல்ல உள்ளம் கொண்ட பல கல்லூரிகளை நடத்தி வரும் நண்பர்கள் இலவசமாக பட்டப்படிப்பு பெற வாய்ப்பு கொடுக்கும் கொடுக்குமாறு நாங்கள் கேட்டுக்கொண்டதின் பேரில் அவர்கள் பலர் இலவசமாக பட்டப்படிப்பு கொடு சீட்டு கொடுக்க ஒத்துக்கொண்டுள்ளார்கள். அவர்கள் பேரும் அவர்களுடைய கல்லூரிகளையும் நாங்கள் பிற்பாடு அறிவிக்க உள்ளோம். அதில் முக்கியமாக ஒரே ஒரு கிரைட்டீரியா வச்சிருக்கோம். அவங்க நல்ல மதிப்பெண் எடுத்திருக்கணும், அவங்க ஏழ்மையான குடும்பத்தில் இருந்து இருக்கணும். இதுதான் முக்கியமான அவங்களோட கிரைட்டீரியா. அதுவும் இல்லாமல் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த குழந்தைங்களா இருந்தால் முதல் முதல் ப்ரிஃபரன்ஸ். இப்படி தான் நாங்கள் பண்ணுறோம். ஒரு ஐம்பதுலேருந்து ஐம்பது பேரை பட்டதாரியாக்க வேண்டிய ஒரு ஒரு நோக்கத்தை எடுத்துக்கிட்டு நாங்கள் இந்த வருஷம் செயல்படலாம் இருக்கோம். அதே போல் இன்று எங்களோட நிறுவனத்தில் அமைந்துள்ள பல இடங்களில் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு உணவு வழங்கப்பட்டுள்ளது. அதே போல ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஏழை எளிய நலிந்த மக்களுக்கு வேட்டி சேலையும் வழங்கப்பட்டுள்ளது. இந்த வாய்ப்பினை அளித்த இறைவனுக்கும் எங்கள் தந்தைக்கும் இந்நேரத்திலே மாற்றுத்திறனாளிகளின் வேண்டுகோளுக்கு இணங்க மாற்றுத்திறனாளிகளின் தாயகம் என்ற ஒரு அறக்கட்டளைக்கு வாக்ஸ் ஃபவுண்டேஷன் இரண்டு வீட்டு மனைகளை அவர்களுக்கு நன்கொடையாக அளித்திருக்கிறது என்று. அதில் அவர்கள் அவர்களுக்கு தேவையான தொழிற்சாலையை ஏற்படுத்தி அவர்கள் வியாபாரம் செய்து வரும் பொருட்களை அங்கே தயார் செய்து அவர்கள் மேலும் உயர அந்த இடம் அவர்களுக்கு ஏதுவாக இருக்கும் என்று எண்ணுகிறோம். அதற்காக எங்களின் நண்பர்கள் ரோட்டரி கிளப், லயன்ஸ் கிளப் இது மாதிரியான பல ஆர்கனைசேஷன்ஸ் ஹெல்ப் கேட்குறோம். அவங்க இதுக்கு பில்டிங் ஹெல்ப் பண்ணாங்கன்னா உடனே அதை முடித்து அங்கே ஒரு ஒரு தொழிற்சாலையை ஏற்படுத்தி அதை ஒரு ஒகேஷனல் ட்ரைனிங்காக ஆக்கணுங்கிறது எங்களோட எண்ணம். அதற்கு மாற்றுத்திறனாளிகளின் தாயத்துக்கு இன்று அளித்திருக்கிறோம். அவர்கள் அதில் பயன்படுத்தி அதை மேலும் மேலும் வளர எங்களோட வாழ்த்துக்கள்.
அது வந்து இரண்டு கிரவுண்டு நாலாயிரத்தி எட்நூறு சதுரடி. சதுரடி வந்து இன்னைக்கு ஆயிரத்தி இரநூறுலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா விலை போகக்கூடிய ஒரு இடம். சாதாரணமாக நீங்கள் ஆயிரம் ரூபான்னு வச்சுக்கிட்டா கூட அது ஐம்பது லட்ச ரூபா மதிப்புக்கூடிய ஒரு இடம். அதனால இப்போ அதை வச்சு அவங்க கடன் வாங்கணும்னு முற்பட்டாங்க. நான் வந்து அதை கடன் படக்கூடாது, அதுல நீங்க க அதை இதை வந்து உங்களுக்கு அன்பளிப்பா வந்திருக்கு, நாளைக்கு கடன் பட்டு கடன் பட்டு நாளைக்கு அடைக்க முடியாம போயிட்டா அவங்களுக்கு சிரமமா போயிடும், அதனால நீங்க கடன் பட வேண்டாம் அப்படின்னு ஒரு காணொலியை இப்போ நாங்கள் அவங்களுக்காக ஏற்படுத்தி இதை யூடியூப்ல போட்டு அவங்களுக்கு மேலும் இதுக்கான நன்கொடைகள் வர வழி செய்து அதுலேருந்து வர்ற தொகையில அவங்க மேலும் அந்த கட்டிடத்தை அமைக்கிறதுக்காக ஏற்பாடு செஞ்சிருக்கோம். இது வந்து ஸ்ரீபெரும்புத்தூர் பக்கத்துல வல்லம்னு ஒரு வில்லேஜ்ல நாங்க கொடுத்துருக்கோம். சிப்காட்டுக்கு பக்கத்துல மிக அருகாமையில.
சார், சமீபத்தில் ஒரு நாள் கேள்வி கேட்டோம் நம்ம ஒரு ப்ரோக்ராமில். அப்போ வந்து சமுதாய மக்களுக்குன்னு, நம்ம சம் அகமுடையார் மக்களுக்குன்னு எஜுகேஷன்லேருந்து எல்லாத்துலேயுமே வந்து பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நான் கூட கேட்டேன், ஒருத்தர் பண்ணுறாரு, நீங்கள் பண்ணுறீங்களான்னு கேட்டேன். இப்போ எவ்வளோ எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, எதாவது போயிட்டு இருக்கா?
அதாவது நாங்க அந்த வர்ணம் பூசிக்க விரும்பல, பட் ஆனா எல்லாருக்கும் கொடுக்குறோம். ஏற்கனவே அவங்க நாங்க அந்த சமுதாயத்தை சார்ந்தவங்கன்றதுனால நாங்க அவங்களுக்கு ஒரு ஐம்பதுல இருந்து நூறு பேருக்கு நாங்க வருஷ வருஷம் கொடுக்குறோம். அதை இந்த வருஷத்துக்கு கொஞ்சம் கூட்டி இருக்கோம். அதனால தொகையை கூட்டி இருக்கோம். அதனால அது வந்து வருஷ வருஷம் செய்யணும்னா நாங்க அது மாதிரி எங்களோட நிறுவ நிறுவனத்திலேருந்து எப்படி இது செய்யறோம் அப்படின்னா, எங்க நிறுவனத்திலேருந்து நாங்க சம்பாதிக்கிற ஒரு தொகையை ஒரு ஒரு லாபத்தை எடுத்து இந்த அறக்கட்டளைக்கு போடுறோம். அந்த அறக்கட்டளையில அது சேர்ந்து சேர்ந்து எவ்வளோ பெருசாகுதோ அதுக்கேற்ற மாதிரி பெரிதா செய்கிறோம். அது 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 நல்லா பண்ணணும்னா நாங்கள் நல்லா செய் நாங்கள் நல்லா சம்பாதிக்கிறோம். நாங்கள் நல்லா சம்பாதிச்சு இது கொண்டு வந்தாதான் நம்ம மேலும் மேலும் இது கொடுக்க முடியும். அதனால அதுக்கான முயற்சிகளை நாங்கள் செஞ்சுக்கிட்டோம். இது வந்து அப்பா வந்து எழுதின சுயசரிதை. ஐயா திராவிட கழக ஆசிரியர் பொதுச் செயலாளர் வீரமணி ஐயா அவர்கள் ரெண்டாயிரத்துல இந்த புத்தகத்தை வெளியிட்டாங்க. அப்பா அப்பா வந்து இருந்தபோது அதை வெளியிட்டாங்க. அதற்கு பிறகு அப்பா ரெண்டாயிரத்தி ஏழுல தவறிட்டாங்க. அதுக்கு அப்புறமா நாங்க இதை மறுபதிவு செய்யணும் அப்படின்னு நாங்க பல முயற்சி எடுத்தோம். அப்போ எங்களால ஏதோ ஒரு காரணத்தினால இதை செய்ய முடியாம போயிருச்சு. அதுக்கு இருபத்தி நாலு வருடம் காத்து கொண்டு இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஆயிருச்சு. இன்னைக்கு அந்த தருணம். அதனால அதுக்காக நான் வந்து இறைவனையும் அப்பாவையும் நான் இந்த சமயத்துல நன்றி கூற கடமைப்பட்டிருக்கேன். அந்த புத்தகத்தை இன்னும் இன்னும் நல்லா தொகுத்து அதை இன்றைக்கு வெளியிட்டிருக்கோம். இது வந்து எல்லா கவர்மெண்ட் லைப்ரரிஸ்க்கும் இதை ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். அதே மாதிரி இதில் வந்து செல்ஃப் மோட்டிவேஷன் மோட்டிவேஷனல் இது வந்து நிறைய இருக்கு. அதனால இது எல்லாரும் படித்து பயன்பெற நான் இதை வந்து நான் ஃப்ரீயாக கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். யாருக்கு வேணுனாலும் அதை வந்து ஃப்ரீயாக.